Hi friends, welcome back to G S K Veera Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்சியில் சிவன் இருக்கக்கூடிய ஏழாவது தலமான திருச்சி திருவெறும்பூர் பக்கத்தில் இருக்கிற எறும்பீஸ்வரர் கோவிலில் தாங்க இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த எறும்பீஸ்வரர் கோவிலோட மொத்த அழகையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எறும்பீஸ்வரர் கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளம் இந்த கோவிலோட சேர்ந்தது தான். அடிக்கிற வெயில்லேயே இந்த குளத்துல தண்ணி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலோட அடிவாரத்தோட நுழைவாயில் தான் இது. இந்த கோவில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி உயரமுள்ள குன்றின் மேலே தான் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம். கோவிலுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சு படிக்கட்டு வந்து மேலே ஏறி போய் தான் நம்ம சிவனை வழிபடுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்டத்தட்ட கோவில்கிட்ட வந்துட்டோம். அந்த அறுபது அடி உயரமுள்ள குன்றின் மேலே தான் இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். கோவில் வந்து உங்களுக்கு அங்கே தெரியுதுங்களா? கோவிலோட சுவர் தான் அது. அந்த கோவில் பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் ஒன்று ரொம்ப இடிஞ்ச நிலையில் காணப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். இந்த மண்டபம் பக்கத்துலேயே கீழே கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? நம்ம வந்து மேலே கோவில் போயிட்டு சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கோவிலுக்கு வருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவில் மேலே வந்துட்டோம். கோவிலோட என்ட்ரன்ஸ் தான் இது. இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மரத்தால் செய்யப்பட்ட கதவு போடப்பட்டுள்ளது. அது ஒரு கதவு, இது ஒரு கதவு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வில்வ மரம். இந்த மரம் வந்து இந்த அறுபது அடி குன்றின் மேலே தான் இருக்குது. இந்த மரம் வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்த மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கிற வெயில்லையும் பச்சை பசேன்னு தாங்க இருக்குது. நிலத்துலேயே நீர் கிடைக்காதப்ப இந்த மலை மேலே எப்படி தான் நீர் கிடைக்குதுன்னு தெரில. நிலத்துல இருக்கிற மரங்கள் கூட ரொம்ப இந்த சீசனுக்கு வந்து காஞ்சி ரொம்ப கொட்டிடுது. ஆனால் இங்கே உள்ள மரங்கள் வந்து இன்னும் பச்சை பசேன்னு செழிப்பாக தாங்க இருக்குது. சுவர்கள் வந்து ரொம்ப பிரமிக்கக்கூடிய ஒரு வகையில் தாங்க இருக்குது. எல்லாமே கருங்கல்லால் செய்யப்பட்ட சுவர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு பத்தடி இருக்குங்க. இதுதாங்க சுவர்கள் மேலே, எல்லா சுவர்கள் மேலே வந்து நந்தி எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? இந்த சுவர்கள் வந்து கோவிலோட அவுட் சைடுங்க. இது வந்து கோவிலோட சுவர்கள். இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் வந்து சோழர் காலத்தில் வந்து பராமரிக்கப்பட்டு வந்தது. இந்த கோவிலோட கருவறைக்குள்ளே வந்து சோழர்களின் கல்வெட்டுகள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலோட வரலாறுன்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, தாரகாசுரன்ற ஒரு அரக்கன் வந்து அவர் கிடைச்ச வரத்தை வச்சு இந்திரனை தோற்கடித்து தேவலோகத்தை வந்து அவரோட கைக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் தேவர்களையும் இந்திரனையும் ரொம்ப அவர் வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதை தாங்க முடியாத தேவர்களும் இந்திரனும் என்ன பண்ணுறாங்க, பிரம்மா கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. அப்போ பிரம்மா என்ன சொல்கிறாரு, இந்த எறும்பீஸ்வரர் கோயிலுக்கு அவங்க வந்து அனுப்பி வைக்கிறாரு. இந்த மாதிரி அங்கே போய் சிவனை வழிபடுங்க, மலர்களை வைத்து சிவனை வழிபடுங்க, அது மூலியமாக ஒருவன் தோன்றுவான், அவனால் வந்து அந்த தாருகாசுரனுக்கு வந்து மரணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. அப்போ இந்திரனும் தேவர்களும் என்ன பண்ணுறாங்க, தாரகாசுரனுக்கு தெரியக்கூடாது, நம்ம இந்த கோவிலுக்கு போகிறது தெரியக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, எறும்பு உருவத்தில் இந்த கோவிலுக்கு வராங்க. இந்த கோவிலுக்கு வந்து சிவனை வழிபடுறாங்க. அப்போ சிவன் மேலே மலர்களை வைக்கிறதுக்காக சிவனோட மேலே ஏறும்போது அவங்களால ஏற முடியலை. அப்போ சிவன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சிவலிங்கத்தை அப்படியே சாய்ச்சிறாரு. இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிவலிங்கமானது வந்து லெஃப்ட் சைடு இப்படி சாஞ்சா மாதிரி இருக்கும். சாஞ் சாஞ்சி அப்புறம் தன்னுடைய சிவலிங்கத்தை சுற்றி அவர் ஒரு எறும்பு புற்றாக வந்து மாற்றிக்கிறாரு. கோவிலில் உள்ள சிவலிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பால் இந்த மாதிரி எதை வச்சு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சிவலிங்கத்தை சுற்றி புற்று இருக்கிறனால வந்து அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் ஒரு காப்பு போன்ற ஒரு அமைப்பு வந்து சிவலிங்கத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கோவில் உள்ளே இருக்க சிவலிங்கத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவலிங்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பொளந்தா மாதிரி ஒரு விரிசல் மாதிரி விட்டுருக்கும். அது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு சிவனையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு அம்பாள் அவங்களையும் குறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவலிங்கத்துக்கு இன்னொரு பெயர் உண்டு, சிவசக்தி அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு படைக்கக்கூடிய படையல் பொருட்களை வந்து படைத்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா எறும்புகள் வந்து சாப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்கும் போர் வரும்போது போர் வீரர்களாக இந்த எறும்பீஸ்வரர் கோவிலில் தாங்க தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு ஒரு தங்கும் இடமாகவும் இந்த கோவில் வந்து பயன்பாட்டில் இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எறும்பீஸ்வரர் கோவிலிருந்து திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவிலுக்கும் தஞ்சை பெரிய கோவிலுக்கும் வந்து சுரங்கப்பாதை இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கலாம், ஆனால் இப்போ அந்த சுரங்கப்பாதை இருக்குமா என்னன்றது டவுட்டு தாங்க. கோவில் போகிறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு சின்னதாக இன்னொரு கோவில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கோவிலுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். கோவில் ஆனால் பூட்டி இருக்குது. இதுதாங்க அந்த கோவில். கோவில் வந்து பூட்டி இருக்கு. தேவர்களும் இந்திரனும் வந்து எறும்பு வடிவம் கொண்டு இங்கே வந்து இந்த கோவிலில் வந்து சிவனை வழிபட்டனால இந்த கோவில் வந்து எறும்பியூர், அதாவது திரு எறும்பியூர் அப்படின்னு அழைக்கப்பட்டதுங்க. அதுதான் இப்போ காலப்போக்கில் வந்து திறுவெறும்பூர் அப்படின்னு வந்து பெயர் மாற்றமாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து திறுவெறும்பூர், திருச்சி திருவெறும்பூர் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கான பெயர் காரணம் எங்கேருந்து வந்துச்சு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது யாருக்குமே தெரியாதுங்க. அதுக்கு முழு காரணமே இந்த திரு எறும்பீஸ்வரர் கோவில் தாங்க காரணம். இங்கேருந்து தான் திருவெறும்பூர் அப்படின்ற பெயரே உருவாகியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலோட ஓப்பனிங் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலைல ஆறரை டு மதியானம் பன்னெண்டுங்க. ஈவினிங் வந்து நாலரை டு நைட்டு எட்டரைங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வர்றதுக்கு வந்து கூகுள் மேப்பில் வந்து திருச்சி எறும்பீஸ்வரர் கோயில் அப்படின்னு டைப் பண்ணாவே போதுங்க, உங்களுக்கு சரியான லொக்கேஷன் காட்டிடும். இந்த கோவிலுக்கு நீங்கள் பஸ்லேயும் வரலாம். இந்த கோவில் கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் வரணும்னு நினச்சிங்கன்னா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு அங்கேருந்து திருச்சி திருவெறும்பூர் பஸ்ஸில் வந்து நீங்கள் ஏறினீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த விலாக் வந்து முடியுது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த விலாகில் சந்திப்போம்.